பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்து பாதுகாப்பு இல்லை, அதுல வேலை செய்யற காவல்துறைக்கும் வந்து பாதுகாப்பு இல்லை. அப்படிங்கும் போது மக்களுக்கெல்லாம் வந்து பதபதைக்குது. ஆனா ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இப்போ வரைக்குமே வந்து எங்கனாலதான் வந்து நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு பெருமிதமா பேசிட்டு இருக்காரு. சரி, அப்படி என்ன சொன்னாரு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மறக்காம வீடியோக்குள்ள போய் பாருங்க. சரி, நான் 25 இல்ல இன்னும் அதிகப்படுத்துவேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு பயங்கரமான வந்து வரியை விதிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்ணாலும் இங்க ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிரடியான ஒரு செயலை நம்மளுடைய இந்திர பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு சூப்பரான செயலை செஞ்சிருக்காரு. சரி, அப்படி என்ன செஞ்சிருக்காருன்னு நம்ம பாத்துடலாம் இந்த வீடியோக்குள்ள. பல உண்மையான சம்பவங்களை நான் இந்த வீடியோக்குள்ள வச்சிருக்கேன். இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். திருப்பூர் உடுமலைப்பேட்டையில நைட்டு ஒரு ஃபோன் கால் வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 100க்கு ஒரு ஃபோன் கால் வந்ததும் அட்டன் பண்ணி பேசும்போது, இல்லைங்க சீக்கிரமா வாங்க, எங்க ஏரியாவுல அப்பா புள்ள எல்லா 3 பேருமே வந்து அருவாளோட நான் வெட்டிக்குவேன், நான் வெட்டுவேன், நீ வெட்டுவேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. சரி, என்ன சம்பவம் அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுகவினுடைய எம்எல்ஏ அவர்களுடைய பண்ணையில வேலை செய்யக்கூடிய மூர்த்தி தங்கப்பாண்டியன் அவரை பாக்குறதுக்காக அவருடைய இன்னொரு மகன், அதாவது 2 பசங்க, அவரோட அப்பாவையும் அண்ணனையும் பாக்குறதுக்காக மணிகண்டன் அவருடைய இன்னொரு பையனும் வந்து வந்திருக்காரு. சரி, எல்லாம் பேசி சந்தோஷமா இருக்கும் பொழுதுதான் அவங்க 3 பேருக்குள்ள ஒரு தகராறு ஏற்பட்டு அப்பாவை அடிக்க போய் 2 பசங்களுமே வந்து அருவாள் எடுத்துட்டு வெட்ட போயிருக்காங்க. இந்த சம்பவத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பண்ணை வீட்டு எம்எல்ஏ உடனே போலீஸ்க்கு கால் பண்ணி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது சார், இந்த மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்பதான் வந்து சிறப்பு காவல் அதிகாரியாக இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஐ வந்து உள்ள வராரு. அவருக்கு பாதுகாப்பா இன்னொரு டிரைவரும் கூட வராரு. அங்க போகும் பொழுதுதான் இல்லப்பா இந்த மாதிரி சண்டையெல்லாம் வேண்டாம், எல்லாரும் சமாதானமா போங்க அப்படின்னு வந்து சண்முகவேல் அந்த அதிகாரியுடைய பேரு, அவர் வந்து சமாதானமா பேச போறாரு. ஆனா போலீஸ் வராங்கன்னு தெரிஞ்சதுமே தங்கப்பாண்டியனும் மூர்த்தியும் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காங்க. மணிகண்டன் இன்னொரு பையன் அவர் வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, எங்க போனாருன்னே தெரியல. ஆனா இவங்களை சமாதானப்படுத்தும் பொழுது நீ என்ன என்ன கேக்குறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குவாதம் முத்தி போய் போலீஸ் அதிகாரியே வந்து அவங்க 2 பேரும் வெட்டியிருக்காங்க. மறைஞ்சு இருந்த அந்த மணிகண்டன் அவர் வந்து போலீஸை வந்து கண்டந்துண்டமா வெட்டியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து உடுமலைப்பேட்டையில பயங்கரமான அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்ன போலீஸ்காரரேவா அப்படின்னா, ஆமாங்க, இப்படி ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு. சரி, இது எல்லாத்தையுமே வந்து விளக்கமா நம்ம வந்து செய்திகள்ல பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கு தமிழக முதல்வர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நடந்தது நடந்துருச்சு, நான் 1 கோடி ரூபாய் வந்து நிவாரணம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அதை பத்தி வந்து வாயே திறக்கல. அவர் வந்து பெருமிதமா வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சியில வந்து இரட்டை இலக்க எண்ணை வந்து நாங்க அடைஞ்சிட்டோம் அப்படின்னு வந்து பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இந்த சம்பவத்துல இப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க தானே? இந்த சம்பவத்துல காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, ரவுடிகளுக்கு இந்த மாதிரி கொலை பண்றவங்களுக்கும் வந்து பயமும் இல்ல, போலீஸ் மேல இருக்கிற பயம் சுத்தமா போயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போய் தமிழகத்துல அது பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு அப்படிங்கறது வந்து நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான இன்னொரு விஷயம், இதுல 2 பேர், அதாவது மூர்த்தி, தங்கப்பாண்டியன் அவங்க 2 பேரும் வந்து நேத்து ஆஜரானாங்க. அதுக்கப்புறம் வந்து மணிகண்டனை வந்து பிடிக்க போகும் பொழுது அவர் தப்பியோட முயன்றதாக இன்னைக்கு காலையில அவர் வந்து ஒரே ஒரு புல்லட் தான் நெத்தியில போய் பட்டுச்சு, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. நாங்க குற்றவாளியை புடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் வந்து தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் பெருமையாக சொல்லிட்டு இருக்கு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இமீடியட்டா ஒரு காவல்துறையில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த மாதிரியான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னும் பொழுது உங்க கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இவ்வளவு சீர்கெட்டு போய் காவல்துறைக்கும் காவல்துறையில வேலை செய்யற அதிகாரிகளுக்குமே வந்து பாதுகாப்பு இல்ல, மக்களுக்கு நீங்க எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? சரி, இப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப இந்த அஜித்குமாரனுடைய கொலை வழக்குல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத 1% உங்களுக்கு தெரியுமா? இத பத்தி வந்து நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்களா? இத பத்தி வந்து நீங்க வாயே திறக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அவரோட வழக்குல மட்டும் வந்து நீங்க எதுவுமே பேசவே இல்லை? அவருக்கு வந்து இமீடியட்டா ஒரு காவல்துறை அதிகாரிக்கு மட்டும் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கும் பொழுது அவரோட உயிரை மட்டும் நீங்க பெருசா நினைச்சீங்க, ஆனா மக்களோட உயிரை வந்து துச்சமா நினைச்சிட்டீங்க அப்படிங்கறது வந்து இதுல இருந்தே தெரியுது. கொஞ்சம் அது முழிச்சுக்கங்க சார், சுயநலமா இருக்காதீங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் வந்து பலவிதமான கோரிக்கைகளையும் கண்டனங்களையும் வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. எப்பதான் முழிக்க போறாரு அப்படின்னு தெரியல. சரிங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு எங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவை மாவட்டத்துல போலீஸ் ஸ்டேஷன்லயே ஒரு கூலி தொழிலாளி மேல குற்றப்பிரிவு இருக்கக்கூடிய அதிகாரியினுடைய ரூம்ல போய் அவருடைய வேஷ்டியால தூக்கு மாட்டி தொங்கி இருக்காரு. இந்த விஷயம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் வந்து போகும் பொழுதே கயிறு எடுத்துட்டு போய் அவரே தூக்கு மாட்டிக்கிட்டாரா, இல்ல வந்து அவரை அடிச்சு கொன்னுட்டீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஏங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அவர் உள்ள வரும்போது அவரை நீங்க யாரும் பார்க்கலையா? அப்படி ஒருத்தர் உள்ள வராரு அப்படின்னா நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்டீங்களா? அது மட்டும் இல்லாம அவரு மேல இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ரூமுக்கு போய் லாக் பண்ற வரைக்கும் நீங்க கேமரால பார்க்காம இருந்தீங்களா? இந்த மாதிரி மெத்தனத்தனமான உங்களுடைய வேலைகளுக்கு ஒரு ஒருத்தருடைய உயிர் வந்து பலி போயிடுச்சு. இது எதனால போயிடுச்சு அப்படின்னா நாங்களாம் யாரும் பார்க்கல, காலையில தான் போய் பார்த்தோம் அப்படின்னா நைட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் நீங்க சொல்ல வரீங்க. இல்ல கேட்டா என்ன சொல்லுவீங்க, நாங்க ரோந்து பணிக்காக நீங்க போயிட்டீங்க, காவல் நிலையத்துல கண்டிப்பா ஒரு ஆளாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இல்ல நான் போன் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு கான்ஸ்டபிள் சொல்றாரு. ஆனா நீங்க ஒருத்தர் அங்க வந்து தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு வந்து நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்களே பாத்துக்கோங்க. தமிழக காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறது தான் மக்களுடைய கேள்வி. சரி, நீங்க இப்ப வரைக்கும், அதாவது இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கொலைகளுக்குமே வந்து நீங்க விழிச்சுக்கல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 8 மாசத்துல மட்டுங்க நான் சொல்றேன் கேளுங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து விடுங்க. இப்போ இந்த 8 மாசம் 2025 ஆரம்பிச்சு இந்த 8 மாசத்துல பிப்ரவரி 2ஆம் தேதி மதுரை மாவட்டம் நாகையபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல சிவா அப்படிங்கிறவர் வந்து குடும்ப பிரச்சனையால வெட்டி கொலை, அவங்க ஃபேமிலிலே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல யூனிஃபார்ம்லேயே வந்து வெட்டி கொண்டிருக்காங்க. அதே பிப்ரவரி 5ஆம் தேதி சென்னை தனிப்பிரிவு குற்ற புலனாய்வு எஸ்ஐ விஜயபாஸ்கர் வந்து அவரையும் வந்து கொண்டிருக்காங்க. அவரும் வந்து போலீஸ் தான். மார்ச் 19 சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் போலீஸ் ஸ்டேஷன்ல மலையரசன் அப்படிங்கக்கூடிய போலீஸ ஆட்டோ டிரைவர் வந்து பணத்துக்காக அவரை வந்து எரிச்சு கொண்டிருக்காரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா மார்ச் 27 மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஏட்டு முத்துக்குமார் கஞ்சா வியாபாரிகளை கண்டிச்சதுனால அவர் வந்து கஞ்சா எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் புழங்கக்கூடாது அப்படின்னு வந்து அவர் கண்டிச்சு இந்த தொழிலை விட்டுரு அப்படின்னு வந்து அவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதுக்காகவே அவர் வெட்டி கொண்டிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை 25 இப்போ நண்பர்களோட ஏற்பட்ட தகராறுல எஸ்ஐ ஆயுதப்படை எஸ்ஐ ராஜாராமன் வந்து கீழே தள்ளி விட்டு தலையில அடிச்சு கொண்டிருக்காங்க. இது எல்லாமே போலீஸ் தாங்க. அப்ப ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு இது எல்லாமே பார்க்கும் பொழுது ரவுடிகளுக்கு வந்து போலீஸை கண்டா பயம் இல்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பாதுகாப்பு இல்லை. இதுக்கப்புறம் இவ்வளவு சம்பவங்கள் நான் வந்து இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது சொல்லலைங்க. இந்த 2025ல நடந்த இந்த 8 மாசத்துல இருக்கக்கூடிய போலீஸோட கொலை வழக்கு மட்டும் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நீங்க யாருக்கு தான் வந்து பாதுகாப்பு கொடுப்பீங்க? தமிழக அரசுல நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? தமிழக முதல்வர் இப்பவாது கொஞ்சமாவது தூக்கத்துல இருந்து எந்திரிச்சுக்கங்க அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்டான ஒரு ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்மளுடைய தாமரை டிவியினுடைய உண்மையின் குரல்ல கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஒரு தடவையாவது முழிச்சு பாருங்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா தமிழக முதல்வர் முழிக்கிற மாதிரி இல்ல. ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் ஐ டோன்ட் கேர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய்கிட்டே இருங்க அப்படின்னு தமிழக முதல்வர் வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மேடை பேச்சுலயும் சொல்லியிருந்தாரு. இதுக்கு சொல்லுவீங்களா தமிழக முதல்வரே நீங்க ஐ டோன்ட் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொலைக்கும் ஒவ்வொருத்தரோட உயிரும் வந்து எந்த அளவுக்கு மதிப்பு மிக்கதா அப்படின்னு உங்களுக்கு தெரியவே இல்லையா? இப்ப நீங்க சொல்லுவீங்களா ஐ டோன்ட் கேர் அப்படின்னு?
ஐ டோன்ட் கேர்னு சொல்லுவீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சீட்ல இருக்கிறதுக்கு முதல்ல தகுதியே இல்லை அப்படின்னு தான் தமிழக மக்கள் சொல்லுவாங்க. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ரஷ்யாவோட உறவு வச்சுக்க கூடாது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள், அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு 25% வந்து வரி விதிச்சிருந்தாரு. இதுக்கு கண்டிப்பா வந்து இந்தியா பயத்துல நம்ம கூட வந்து ரஷ்யாவோட வந்து கச்சா எண்ணெயை வந்து ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி எதுவுமே வந்து எந்த ஒரு எக்கனாமிக்ல எந்த ஒரு உறவுமே வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் நினைச்சாரு. ஆனா அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நாங்க ரஷ்யா கிட்ட தான் வந்து கச்சா எண்ணெயை நாங்க வந்து வாங்கிப்போம், நீங்க சொல்ற மாதிரி நாங்க அந்த உறவை வந்து நாங்க முறிச்சுக்க மாட்டோம் அப்படின்னு நம்மளுடைய இந்திய பிரதமர் அவர்கள் வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருந்தாரு. ஆனா நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து காலக்கெடு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான கவுண்டிங் ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. நீங்க ஒத்துக்கல அப்படின்னா இன்னும் என்னுடைய வரி வந்து அதிகமா வந்து நான் விதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கும் அதாவது 25 + 25 அப்படிங்கிற மாதிரி 50% வந்து இந்தியாவுக்கு வரி விதிச்சிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். ஆனா அதுக்கு இந்திய பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களுடைய நலனுக்காக நான் எதையும் நான் செய்வேன், உங்களுக்கு நான் பயந்து அடிபணிய மாட்டேன், எனக்கு இந்திய மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு வந்து கரெக்டான கட் அண்ட் ரைட்டான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐநாவுக்கான முன்னாள் அமெரிக்க தூதர் வந்து நிக்கி ஹாலே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க சீனாவோட பாகிஸ்தானோட உறவு வச்சுக்கிட்டு நீங்க இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து செய்யவே கூடாது, ட்ரம்ப்புக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், நமக்கு வந்து நம்பகமான ஒரு நாடு இந்தியா அப்படிங்கும் பொழுது நீங்க இந்தியாவை வந்து எதிர்க்கவே கூடாது. இந்தியா நம்மளுக்கு பொருளாதாரத்திலையும் சரி நட்புறவுலையும் சரி அந்த நாடு கண்டிப்பா நம்மளுக்கு தேவை. நீங்க இந்த மாதிரியான செயலை வந்து செய்யறது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க தூதரகமே வந்து ட்ரம்புக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. நீங்க யுரேனியம் வந்து ரஷ்யா கிட்ட நீங்க வாங்கலையா அப்படின்னு ஒரு செய்தியாளர் கேட்டதுக்கு எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது அப்படின்னு தெரியாத ஒருத்தர் அதிபர், நீங்க எப்படிங்க அங்க அதிபரா இருக்கீங்க?
President, India says that the U.S.
Thank you.
imports Russian uranium, chemicals, fertilizers, while criticizing their energy imports. Your response to that, sir?
I don't know anything about it. I'd have to check, but we'll get back to you on that. Yeah, please.
சரி, இவங்க போடுற வரினால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா பாதிப்பு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க அமெரிக்கால வாழக்கூடிய இந்தியர்கள் எல்லாருக்குமே வந்து அவங்க அந்த வரியை செலுத்தி தான் எந்த பொருளா இருந்தாலும் வாங்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பா அதுக்காக நம்மளுடைய இந்திய பிரதமர் வந்து அதற்கான வேலைகளை செய்வாரு அப்படிங்கறத வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்திய பிரதமர் எப்பவுமே வந்து மக்களுடைய பாதுகாப்பு, மக்களுடைய நலனுக்காகவே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்திய பிரதமர் கண்டிப்பா அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வச்சிருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்பிட்டு இருக்கோம். கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல தீர்வு வரும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். நம்ம இந்தியாவுல அதிகமான நாட்கள் உள்துறை அமைச்சராக இருந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்.கே. அத்வானி அவர்களை தான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது அந்த ஒரு பெருமை மிக விஷயத்தை வந்து முறியடிச்சிருக்காரு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். எல்கே அத்வானி அவர்கள் அவருடைய பதவி காலத்துல 2256 நாட்கள் வந்து பதவி வகிச்சிருக்காரு. இதை முறியடித்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து எவ்வளவு நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ 2260 நாட்கள், அதாவது இன்னையோட 5ஆம் தேதியில இருந்து இப்போ இன்னையோட நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 2260 நாட்கள் வந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த பெருமையை தட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இவர் உள்துறை அமைச்சராக இருந்தா அப்படி என்ன மாதிரியான சாதனைகள் எல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துடலாமே. அமித்ஷா அவர்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது, உள்துறை அமைச்சராக இருந்த வரைக்கும், அதாவது இப்ப வரைக்குமே இருக்காரு, அவர் செஞ்ச சாதனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்டிகல் 370 வந்து ரத்து செஞ்சது, PFI அமைப்பை வந்து தடை செஞ்சது, நக்சல்களை வந்து அப்படியே ஒரே அடியா ஒழிச்சது. அது மட்டும் இல்லாம குடியுரிமை திருத்த சட்டத்தை, இந்த மாதிரியான சட்டங்களை, அதாவது மக்கள் நலன்களை வந்து நமக்காக செஞ்ச விஷயங்கள் ஒவ்வொன்றுமே வந்து மக்களுக்காகவே செஞ்சிருக்காரு. மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு உள்துறை அமைச்சராக இப்ப வரைக்குமே அமித்ஷா அவர்கள் அவருடைய பதவியில நிரந்தரமாக ஒரு சாணக்கியத்தனமான அரசியல்வாதியாகவும் மக்கள் நலன் காக்கும் வந்து ஒரு உள்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு இருக்காரு. அந்த பெருமை வந்து நம்மளுடைய இந்தியாவுக்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது, இப்படி ஒரு அமைச்சர் இருக்காரு அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாருக்குமே பெருமை தாங்க. தமிழக முதல்வர் கிட்ட டைரக்டாவே நாங்க ஒரு மனுவை கொடுத்தோம். ஆனா இப்போ வரைக்குமே அந்த மனு என்ன ஆச்சு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்கு அப்படின்னு செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையும் கருத்துக்களும் வேதனையோட தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டுல அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே வந்து 2 டாஸ்மார்க் இருக்கு. இதுல வேலையை விட்டு ஈவினிங் நைட் டைம்ல போறவங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மதுப்பிரியர்கள் வந்து ரொம்பவே தொல்லை கொடுக்குறாங்க. பெண்களுக்கு பாலியல் தொல்லைகள் அதிகமாக கொடுக்குறாங்க. யாரும் அந்த இடத்துல நடமாட முடியல. தவறுதலான நிறைய சம்பவங்கள் அந்த இடத்துல நடக்குது. அதனால தயவு செய்து அந்த ஏரியாவில இருக்கக்கூடிய அந்த டாஸ்மார்க், அதாவது நான் அந்த 4 டாஸ்மார்க் கடைகளை மட்டும் தயவு செய்து எடுத்துருங்க அப்படின்னு தமிழக முதல்வர் அந்த இடத்துக்கு ஒரு விழாவுக்காக போகும்பொழுது மக்கள் அந்த இடத்துல மனு கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ வரைக்குமே அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவே இல்லை. அந்த மனு என்ன ஆச்சு, குப்பைக்கு போயிடுச்சா, இல்ல வந்து என்ன பண்ணுனாங்க, இல்ல கை துடைக்கிற டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி போட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய குறைகளை எல்லாத்தையும் இந்த பெட்டிக்குள்ள போடுங்க, நாங்க வந்ததுமே அதுக்கான ஆக்ஷன்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்குமே அதுக்கான ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து அந்த பூட்டு சாவி தொலைஞ்சு போச்சா இல்ல எங்க போச்சு அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சி தலைவர் கேள்விக்கு மேல கேள்வி வைக்கிறாரு. காணாம போச்சு. சரிங்க, அத்தனை மனுக்களும் நீங்க வந்து கண்டுக்காம விட்டுட்டீங்க. இந்த ஒரே ஒரு மனு மக்களுக்காக வந்து ஒரே ஒரு தடவை வேலை செய்யுங்களேன் அப்படின்னு வந்து கெஞ்சி கேட்டாலும் செய்ய மாட்டேங்கிறாரு. எப்பதாங்க நீங்க முழிச்சுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இந்த வீடியோவை வந்து அவர்கிட்ட போய் சேருமா, அப்படி இல்லை இந்த கோரிக்கைகள் வந்து அவர்கிட்ட போய் சேருமா அப்படிங்கிறது வந்து கேள்வியா தான் இருக்கும். ஒரே ஒரு தடவை அந்த மனுவை பிரிச்சு தான் பாருங்களேன் என்னதான் இருக்குன்னு அப்படிங்கிறது வந்து என்னுடைய ரெக்வஸ்ட்பா.
மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட் போட்டுருங்க. பொருளாதாரத்துல நமக்கு வந்து இரட்டை இலக்க வளர்ச்சி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இரட்டை இலக்க வளர்ச்சி வந்து நமக்கு அடைஞ்சிருக்கு. திறமையான ஒரு முதல்வர் இருக்கிறதுனாலதான் நம்ம நாடு இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து தங்கம் தென்னரசு அமைச்சர் வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாரு. தமிழக முதல்வர் வந்து காலரை தூக்கி விட்டுட்டு திராவிட மாடல் அரசு இருக்கிறதுனாலதாங்க இப்படி ஒரு பெருமை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்சப்போ நாம் கணிச்சதை விட இது கிட்டத்தட்ட 2.2 விழுக்காடு அதிகம். முன்னாடி 9.69 விழுக்காடு மதிப்பிடப்பட்ட 2024-25 ஆண்டுக்கான தமிழ்நாட்டின் மாநில பொருளாதார வளர்ச்சி விகிதம் இப்போ 11.19 விழுக்காடா உயர்ந்திருக்கு. இதுக்கு முன்ன 2010-11 ஆண்டு நிதியாண்டுல நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சியில தான் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி 13.12 விழுக்காடா இருந்துச்சு. 14 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கழக ஆட்சியில இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியிருக்கு.
இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளா ஒரு விஷயம் சொல்லவா? இந்த பெருமை வந்து கண்டிப்பா நீங்கெல்லாம் வந்து பெருமை கொண்டாடிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியோட நான் கேட்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்துல இப்போ அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த காலை உணவு திட்டம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டாந்தார் இல்லையா? இது வந்து எல்லா அரசு பள்ளிகளிலுமே வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கு. அதாவது அரசு மாதிரி பள்ளிகளிலும் வந்து இந்த திட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கலந்து ஆலோசிச்சு இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை வந்து செய்யறதுக்காக முன்னெடுத்தாங்க. சரி, நல்ல விஷயம். ஆனா குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்துக்காக தமிழக முதல்வர் அந்த விழாவுக்கு வராரு அப்படிங்கும் பொழுது யாரையுமே குழந்தைகள் எல்லாம் சாப்பிடாமே ஸ்கூலுக்கு அனுப்புங்க, காலை உணவு திட்டம் எல்லாருக்கான உணவுகளுமே வந்து இங்க இருக்கு அப்படின்னு பேரண்ட்ஸ் கிட்ட எல்லா பேரண்ட்ஸ் கிட்டயுமே சொல்லி குழந்தைகளை பசியோட வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல எல்லாருமே வந்து நல்லா பாய் புதுசா, அது மட்டும் இல்லாம பிளேட்டு டம்ளர் எல்லாமே புதுசு புதுசா வச்சிருக்கீங்க. இந்த திட்டத்துக்கு நீ பேர் வச்சியே சோறு வச்சியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விதான் வந்து எழுது. ஏன்னா அந்த இடத்துல இருந்த குழந்தைகள் எல்லாமே வந்து சாப்பாடு வராததுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களோட வந்து சாப்பாடு வருமா வராதா அப்படிங்கிற இந்த பேச்சுவார்த்தைகள்ல வந்து ஒரு குளறுபடி ஏற்பட்டதுனால அப்போ வந்து சாப்பாடு வரலையாம். இது என்னங்க இது, தமிழக முதல்வர் வராரு, நீங்க வந்து சரியா வந்து இந்த இடத்துல உணவு வருமா, இது முன்னாடியே வாங்கி வச்சிருக்கலாம்ல, அந்த திட்டத்துக்காக தானே வராரு அப்படிங்கிற ஒரு செயலை கூட மெத்தனமாக விட்டு குழந்தைகள் எல்லாமே பசியோட மயக்கத்துல வந்து இருந்திருக்காங்க. இப்படி ஒரு நிலைமையில அதாவது காலை உணவு கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பள்ளிக்கு சரி காலை உணவுக்கு வந்து சாப்பிடுவாங்கன்னு அனுப்புறாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த திட்டத்தை சரிவர செயல்படுத்திருக்கணும். நீங்க பெருமைக்காக விளம்பரப்படுத்துறதுக்காக வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு இப்ப வரைக்குமே அதுக்கான பதில வந்து தமிழக முதல்வர் சொல்லவே இல்லை. இந்த திட்டத்துக்கான விஷயமும் வந்து வெளியே வரல. தமிழக முதல்வர் எங்க போனாலும் விளம்பரம் இருக்கும் இல்லையா, ஆனா இதை மட்டும் விளம்பரப்படுத்திடாதீங்கப்பா, என்னுடைய மானமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதை விளம்பரப்படுத்தவே இல்லைங்க. அப்படி ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. குழந்தைகள் எல்லாம் பசியோட இருந்து அதுக்கப்புறம் மதியம் வந்து உணவுல வந்து சாப்பிட்டுருக்காங்க. பெற்றோர்கள் எல்லாமே வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. 11% அதாவது வந்து இரட்டை இலக்க வந்து நாங்க பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைஞ்சிட்டோம்னு சொல்றீங்க இல்லையா? ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம ஸ்கூல்ல சாப்பாடு கிடைக்குங்கிற ஒரே காரணத்துக்காக வரக்கூடிய நிலைமை இப்ப வரைக்குமே தமிழகத்துல இருக்கு அப்படிங்கிறத வந்து தமிழக முதல்வர் மறந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து கேவலமான ஒரு நிலையில இருக்கு. பொருளாதார வளர்ச்சி உங்களால அடைஞ்சிச்சுன்னு சொல்லாதீங்க. சரி, மத்திய அரசாங்கம் கொடுக்காம இந்த மாநிலம் மட்டும் இல்லைங்க, எந்த மாநிலமுமே இந்தியாவுல இந்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் ஒரு பணத்தை வந்து ஒரு திட்டத்துக்கான பணத்தை வந்து நிதியை வந்து ஒதுக்காம எந்த ஒரு மாநிலமும் வந்து பொருளாதாரத்திலையும் சரி கல்வியிலும் சரி வளர்ச்சி அடைய முடியாது. அது உங்களால இல்ல, மத்திய அரசாங்கத்தினால் இந்த வளர்ச்சி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வழி என்னன்னு பாருங்க. காமராஜர் ஐயா யோசிச்சாரு, அதை நீங்க காலர் தூக்கிட்டு செய்யணும்னு நினைச்சீங்க, அதுவும் ஃபெயிலியர் மாடலாக போயிடுச்சு. இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை அப்பப்ப அப்டேட்டாவது பண்ணிக்கங்க தமிழக முதல்வரே அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. மக்களும் வந்து அதே கோரிக்கை தான் வைக்கிறாங்க. ஓகேங்க, இன்னைக்கு உண்மையின் குரல்ல இன்னைக்கு நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ஓரலா வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது கொஞ்சம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பா நினைக்கிறேன். அடுத்தது பல உண்மையான சம்பவங்களோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். ஓகேங்க, ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும் வச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நான் தெரிஞ்சுக்கிட்ட பல உண்மையான சம்பவங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் படிச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களோட நாட்டு நடப்புல நடக்கிறது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் வந்திருக்கேன். மறக்காம நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு சின்ன லைக் போட்டு நீங்க என்ன நினைச்சீங்க அந்த வீடியோவில் என்ன மிஸ்டேக் இருக்குன்னா கூட நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக தான் பல செய்திகளை படிச்சுட்டு நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். மறக்காம உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பல உண்மையான செய்திகளோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.